பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு சண்டி ஹோமத்தினுடைய முக்கியத்துவம் சாராம்சம் தெரிந்து கொள்ளலாம். சண்டி என்பது ஒரு கடுமையான மற்றும் சக்தி வாய்ந்த தெய்வம். இவங்க அதாவது ஒவ்வொருவருடைய அனைத்து வாழ்வாதாரங்களையும் ஆதியிலிருந்து அழிக்கக்கூடிய தெய்வம் சண்டி ஆகும். இந்த மகா சண்டி ஹோமம் பொதுவாக இந்த நவராத்திரி காலங்களில் நடத்தப்படுகின்றது. இந்த பிரத்யங்கரா கோயிலில் பார்த்தீங்கன்னா அமாவாசை தோறும், ஒவ்வொரு அமாவாசை தோறும் இந்த சண்டி ஹோமம் நடத்தப்படுகின்றது. இந்த சண்டி ஹோமம் நடத்துவதனால சாபங்கள் நீங்கும், பலிகள் தடைபடும், தடைகள் அகலும், செல்வம், சுகாதாரம், இன்பம் ஆகியவை கிடைக்க ஆசீர்வதிக்க கிடைக்கக்கூடும். சண்டி தேவிக்கு பெண்கள் வழிபாடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. கடவுள்களிலேயே சக்திகளின் அனைத்து தெய்வீக சக்தியாக சண்டி விளங்குகின்றாள். அதனாலதான் தேவியானவள் அண்டத்தை காப்பதற்காக தாயாக உருவாகின்றாள். அந்த அண்டத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் காக்கவும் அவர்களுக்கு ஏதேனும் தீய சக்திகளினுடைய இடர்பாடுகள் இருந்தால் அந்த துன்பத்திலிருந்து நீக்கி இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நல்லதையும் தருபவள் சண்டி. அசுரர்களை அழிக்க பல்வேறு வடிவங்களை எடுத்திருக்கும் தேவிதான் சண்டி. நவராத்திரியின் போது ஒன்பது நாட்களும் ஒன்பது சக்தியாக உருவாகி அசுரர்களை வழி சம்மாரம் செய்கின்றாள். இந்த சண்டி ஹோமம் சாதாரண ஹோமம் இல்ல. வீட்டில் நடத்துற மாதிரி நம்ம கணபதி ஹோமம், ஆயில் ஹோமம் மாதிரி பண்ண முடியாது. அனுபவம் வாய்ந்த ஒன்பது புரோகிதர்களை கொண்டு செய்யப்படுகின்ற ஒரு சிறப்பான ஹோமம் ஆகும். இதை சரியான முறையில நடத்தப்படாவிட்டால் நல்ல பயன் கிட்டாது. ஒன்பது புரோகிதர்களை கொண்டு செய்யப்படுகின்ற இந்த ஹோமத்துல மந்திரங்களை தொடர்ந்து கோஷமிட்டு சொல்லிக்கொண்டே வர வேண்டும். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா பதிமூணு அத்தியாயங்களை கொண்டதாக இருக்கும். பதிமூணு அத்தியாயத்தினுடைய வழிபாடு நிறைவு செய்யப்படும். அதனுடைய சாராம்சமத்தை சொல்றேன். கணபதி பூஜை. ஏன்னா கணபதி பூஜை பண்ணிட்டு தான் மற்ற எல்லா பூஜையுமே துவக்க வேண்டும். அதனாலதான் முதல்ல விக்னத்தை நீக்கக்கூடிய கணபதியை நினைத்து அந்த கணபதி ஹோமம் செய்து அனைத்து தடைகளையும் அகற்றி வெற்றி கிடைக்க கணேசனை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து அணுக்கிய சங்கல்பம். இது ஒரு புதிய சடங்கு. வேள்வி செய்ய கடவுளை அனுமதிக்க வேண்டி இந்த பூஜை நடத்தப்படும். இதன் மூலம் எங்கே வேள்வி நடத்தப்பட வேண்டும், யாருக்காக நடத்தப்பட வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்புறம் புண்ணியாக வஞ்சனம். இதை ஆரம்பிப்பதற்கு முன்பு மனம் இடம், உடல் ஆகியவற்றை தூய்மையாக வைத்துக் கொள்ள அந்த புண்ணியாவஜனைங்கிற சங்கல்பத்தை நம்ம வீட்டில் ஹோமம் நடத்தும் போது ஐயர்கள் வந்து சொல்லுவாங்க, கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கலச சதப்பணம், அதாவது ஒரு கலசத்தை ஆவாகனம் செய்து நம்ம வந்து வேள்வியை துவங்க வேண்டும். கலசம்ங்கிறது ஒரு பானை, அந்த காலத்துல பானையா வச்சிருந்தாங்க. அது வந்து உலோகமாகவும், அதாவது நம்ம பித்தளை பாத்திரம், இந்த குடம், செப்பு குடம், இல்லைன்னா வெள்ளி குடம், இந்த மாதிரி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த உலோகம் மற்றும் தண்ணீர் வந்து நிறைய மூழ்க வைத்து மாவிலை சுற்றி வைக்க வேண்டும். அந்த தண்ணீர்ல சந்தனாதி தைலங்கள், ஜவ்வாது, அத்தர் போன்ற சந்தனம் இதெல்லாம் வந்து நம்ம கரைக்க வேண்டும். இந்த கலசம் தேவியினுடைய அருளை வெளிக்கொணர்வதற்காக உருவாக்கப்படும். பிரயாண சமர்ப்பணம், இது சிவனுடைய அவதாரமாக கொண்டு இந்த பூஜை வந்து நடத்தப்படும். கணபதி பூஜை, வேள்வியை தொடங்குவதற்கு முன்னால கணபூஜை பூஜையை நம்ம சொல்லிடுறோம். கோ பூஜை, புண்ணியாவஜனம் பண்ணதுக்கு அப்புறம் கோ பூஜை. சம்ஸ்கிருத வார்த்தையான கோ என்பது பசுமாடு என்பதை குறிப்பதாகும். இந்த இந்து மதத்துல பசுமாடு கோமாதா என் குலமாதான்னு சொல்லுவாங்க. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அதிலே இருப்பதாக ஐதீகம். அதனாலதான் கோ பூஜைக்கு அவ்வளவு முக்கியத்துவம். பூஜை செய்வதற்கு வைக்கப்பட பொருட்கள் ஆசீர்வாதம் பெறுவதற்காக பசுமாட்டிற்கு அர்ப்பணித்து அதற்கப்புறம் வேள்வியில பயன்படுத்தப்படும். சுகாசினி பூஜை, வயதான தம்பதியிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்காக இந்த பூஜை செய்யப்படுகின்றது. அவருடைய நல்லாசையுடனும் தங்கு தடையின்றி வெற்றிகரமாக இந்த ஹோமம் நிகழ வேண்டும் என்பதற்காக இந்த சுகாசினி பூஜை செய்யப்படுகின்றது. அப்புறம் தம்பதி பூஜை, பூஜை செய்து வயதான தம்பதியிடம் வழங்கப்படும். பிரம்மச்சாரி பூஜை, திருமணமாகாத ஒரு ஆண்மகனை ஆண்மகனை கொண்டு இந்த பூஜையும் செய்யலாம். பூஜையில அவருடைய ஆசி பரிபூர்ணமாக தேவைப்படும். சண்டி வேள்வி, நெருப்பு சடங்கு மந்திரங்கள் கொண்டு இந்த பூஜை நடத்தப்படும். பூர்ணாகுதி, வெற்றிலை, பாக்கு, பருப்புகள், நவதானியங்கள், நாணயம், தேங்காய், குங்குமம், மஞ்சள், பூக்கள், இதெல்லாம் வந்து மிளகு, அப்புறம் வந்து கிராம்பு, இதெல்லாம் அதில் வந்து திரவியங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இந்த மஞ்சள் துணியில இல்லைன்னா பட்டு துணியில பூர்ணாகுதிய கடைசியில படைப்பு செய்வார்கள். அப்புறம் மகா தீபாராதனை, சடங்குகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு பூஜை தீபாராதனையுடன் முடிவடையும். ஹோமம் நடைபெறும் போது யாகத்தீயில போடுவதற்காக நூத்தி எட்டு வகையான திரவியங்களை புரோகிதர்கள் அர்ச்சகர்கள் பயன்படுத்துவார்கள். அந்த திரவியங்கள் போடுறதுனால என்ன பலன்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். விளாம்பழம் நினைத்த காரியம் கைகூடும். கொப்பரை தேங்காய் சகல காரிய சித்தி. இலுப்பைப்பூ சர்வ வசியம். பாக்குப்பழம் ரோக நிவர்த்தி. மாதுளம்பழம் வாக்கு பலிதம். நாரத்தம்பழம் திருஷ்டி தோஷ நிவர்த்தி. பூசணிக்காய் சத்துருநாசம். கரும்பு துண்டு நேத்திர ரோக நிவர்த்தி. பூசணி கரும்பு துண்டு சத்துரு நாசம் எதிலும் வெற்றி. துறிஞ்சி நாரத்தை சகல சம்பத் விருத்தி. எலுமிச்சம்பழம் சோக நாசம் கவலை தீர்க்கும். நெல் பொறி பயன்படுத்துதல் பயத்தை நீக்கும். சந்தனம் ஞானானந்தகரம் தரும். மஞ்சள் வசீகரணம் தரும். பசும்பால் ஆயுள் விருத்தி தரும். பசுந்தயிர் புத்திர பாக்கியம் தரும். தேன் வித்தை சங்கீதத்துல விற்பனம் ஞானம் ஏற்படும். நெய் தனலாபம் தரும். தேங்காய் பதவி உயர்வு தொழில் உயர்வு கிட்டும். பட்டு வஸ்திரம் மங்கள பிராப்தி கிட்டும். அன்னம் பச்சனம் சஞ்சலமின்மை சந்தோஷத்தை தரும். சமித்துகள் நம்ம நம்ம வந்து பல வகையான சமித்துகள் பயன்படுத்துவோம். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அந்த சமித்துகள் தரும். சௌபாக்கிய திரவியங்கள் பார்த்தீங்கன்னா பட்டு புடவையே வந்து நம்ம வந்து இந்த சண்டி ஹோமத்துல அந்த வேள்வி தீயில ஆவாகனம் செய்வாங்க, அதாவது படைப்பாங்க. பட்டு துண்டு, குங்குமச்சிமிழ், சீப்பு, மஞ்சள், புஷ்பம், எலுமிச்சம்பழம், வெற்றிலை பாக்கு, நெத்துக்காய், கிராம்பு, லவங்க சாமான்கள் அஷ்டலட்சுமி கடாட்சம் பெறவும் வாழைப்பழ தாறு அப்படியே போடுவாங்க. இதெல்லாம் வந்து அஷ்டலட்சுமி கடாட்சத்தையும் தீர்க்க சுமங்கலி பிராப்தியையும் தரும். பரிகாரங்கள்ல மிகச்சிறந்து விளங்குவது ஹோமங்கள் ஆகும். இந்த ஹோமங்கள்ல நம்ம வந்து தேவர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் தொடங்கி நாடாளும் அரசர்கள் முதல் சரித்திர காலம் தொட்டு இன்று வரை எல்லோரும் இஷ்ட காரியங்களை யாகத்தின் மூலமே பூர்த்தி செய்கின்றார்கள். ஹோமத்துல தீயில நாம் இடும் மூலிகை பொருட்கள் தெய்வத்திற்கு உணவாகும். ஹோமத்தீயில் இடும் மூலிகைக்கு சக்திகள் இருக்கு. உதாரணமா புல்லுருவிக்கு சர்வ வசியம் தரும், தேல் கொடுக்கு ராஜ வசியத்தை தரும், சென்னாயுருவி ஆண் வசியத்தையும், நில ஊமத்தை பெண் வசியத்தையும், வெள்ளருக்கு சத்ரு வசியத்தையும், சீந்தில் தேவ வசியத்தையும், இன்னும் பல பல மூலிகைகள் பலவிதமான காரணங்களுக்காக அர்ப்பணிக்கப்படுகின்றன. ஹோமத்தின் போது புனித நீரால் கும்பத்தை நிரப்பி அலங்கரித்து வேண்டிய தெய்வங்களை அதில் ஆவாகனம் செய்து வரவழைத்து செய்வார்கள். குத்து விளக்கில அஷ்டலட்சுமிகளையும் ஆவாகனம் செய்து ஹோமத்தில தெய்வங்களை வசியம் செய்து பால், பழம், தேன், மூலிகை சமித்துகளை ஹோமத்தில தெய்வத்திற்கு உணவாக கொடுப்போம். இந்த மாதிரி உரிய மந்திரங்களை சொல்லி நம்முடைய குறைகளை தேவதைகளை தெய்வத்திடம் கூறும்போது தெய்வத்தை அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிட்டும். நம்முடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நமக்கு மகிழ்ச்சிகரமான பலனை தருவார்கள். கணபதி ஹோமம் வந்து தடைகளை விலக்கும், எடுத்த காரியத்துல சித்தி கிடைக்கும், வெற்றி பெறலாம். சண்டி ஹோமம் பயம் போக்கும், வாழ்வில் தொடர்ந்து வரும் தரித்திரம், எதிரி, பில்லி, சூன்யம், ஏவல் இதெல்லாத்தையும் நீக்கும். நவகிரக ஹோமங்கள் கிரக தோஷத்தை நீக்கும், மகிழ்ச்சியும் வளத்தையும் தரும். சுதர்சன ஹோமம் பில்லி, ஏவல், சூன்யம் சகல காரியங்களில் வெற்றியும் தரும். ருத்ர ஹோமம் ஆயுள் விருத்தி தரும். மிருத்யஞ்ச ஹோமம் ஆயுள் தோஷம், பிரேத சாபம் நீக்கும். மா புத்திரகாமேஷ்டி ஹோமம் புத்திர பாக்கியத்தை தரும். சுயம்வர பார்வதி ஹோமம் வந்து திருமண தடை இருந்தால் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அந்த திருமண தடையை நீக்கி கொடுக்கும். இந்த பாத்தீங்கன்னா பிரத்யங்கரா கோயில்ல அந்த அமாவாசையின் போது அந்த நம்ம பூஜை பண்ணும்போது பதிமூணு அத்தியாயங்களுக்கும் சிறப்பாக தனித்தனியே அந்த பூஜைகளை சொல்லி அந்த மந்திரங்களை சொல்லுவார்கள். அதாவது முதல் அத்தியாயம் வந்து மகாகாளி சண்டிகா தேவி சகல பாபதோஷ நிவர்த்தி. ரெண்டாவது அத்தியாயம் வந்து மகாலட்சுமி சண்டிகா தேவி அஷ்ட ஐஸ்வர்யம் கெட்டும், கடன் தீரும். மூணாவது வந்து சங்கரி சண்டிகா தேவி திருமண தடை நீங்கும், தொழில் வியாபாரம் மேம்படும். நாலு வந்து ஜெயதுர்கா சண்டிகா தேவி புதிய வாகனங்கள் கெட்டும், சொத்து பிராப்தி கூடுதலாக விருத்தியாகும். மகா சரஸ்வதி சண்டிகா தேவி அஞ்சு, அது நிகரற்ற செல்வம், வாழ்விலே மகிழ்ச்சி. பத்மாவதி சண்டிகாவதி ஆறு, அரசு வேலை உத்தியோக பதவி உயர்வு கிட்டும். ஏழாவது ராஜமாதாங்கி சண்டிகா தேவி கல்வி மேம்படும், கல்விக்கேற்ப வேலை கிட்டும். அடுத்து பவானி சண்டிகா தேவி கண் திருஷ்டி பில்லி ஏவல் சூன்யம் வழக்குகள்ல ஜெயம் கிட்டும். அடுத்து அர்த்தாம்பிகா சண்டிகா தேவி கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை ஓங்கும். அடுத்து காமேஸ்வரி சண்டிகா தேவி பத்தாவது அத்தியாயம் நியாயமான கோரிக்கைகள் லட்சியங்கள் நிறைவேறும். பதினொன்னு புவனேஸ்வரி சண்டிகா தேவி குழந்தை வரம் கெட்டும், சுய தொழில் விருத்தியாகும். பன்னெண்டு அக்னி துர்கா சண்டிகா தேவி கர்ம வினை பித்ரு சாபம் செய்வினை கோளாறுகள் நீங்கும். பதிமூணாவது அத்தியாயம் சிவதாரிகா சண்டிகா தேவி துன்பம் நீங்கும், வேண்டிய வரம் கெட்டும், சுப வாழ்வு கெட்டும். ஆக இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பிரத்யங்கரா தேவி இருக்கிற இடத்த அதர்வன பத்திரகாளி பீடம் சொல்லுவாங்க. ஏன்னா அதர்வன வேதத்திற்கு தலைவியாக பிரத்யங்கரா இருக்கின்றார். அந்த பிரத்யங்கராவுக்காக சிறப்பான அந்த சண்டி ஹோமம் இந்த பதிமூணு அத்தியாயங்களையும் விரிவாக அருகிலே இருக்கக்கூடிய பிரத்யங்கரா கோவில்ல பிரதி மாதம் அமாவாசைக்கு செய்வாங்க. நம்ம குடும்ப உறுப்பினருக்காக சங்கல்பம் செய்து அந்த பூஜையில நம்ம கலந்து கொள்ளலாம். நம்ம பாத்தீங்கன்னா சிறப்பாக இந்த பல்லடம் வெங்கடாபுரத்துக்கிட்ட ஒரு கோவில் கோவை மாவட்டத்தில் இருக்கு. அதே மாதிரி போத்தனூர் செட்டிப்பாளையத்துல ஒரு பிரத்யங்கரா கோயில் இருக்கு. அதே போல நம்ம கும்பகோணம் அருகே பிரத்யங்கரா கோவில், நிறைய பிரத்யங்கரா கோவில்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிறது. ஆகையினால அனைவரும் பக்தர்களும் அந்த அமாவாசை பூஜையிலே பிரத்யங்கராவை வழிபட்டு காரிய சித்தி பெற வேண்டும். தடைகள் எதிரிகள் இருந்து விமோச்சனம் பெற்று அவர்களை நிர்மூலமாக்கி மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை அமைக்க வழி செய்து கொள்ள வேண்டும். பொதுவா இந்த நவராத்திரி பூஜையின் போது இந்த ஒன்பது நாட்களும் சண்டி ஹோமம் சிறப்பாக பல ஊர்கள்லையும் கோவில்ல அம்மன் கோவில்ல சிறப்பாக செய்கின்றார்கள். வீட்டிலையும் வசதி உள்ளவர்கள் ஒன்பது புரோகிதர்களை வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கலச ஆவானம் பார்த்தீங்கன்னா அந்த பிரத்யங்கராக்கு அந்த கோயில வந்து பெரிய யாக குண்டம் ஆஹ் நிரந்தரமாக அமைத்திருக்கின்றார்கள். அதே போல நம்ம தருமபுரம் ஆதீனம் இருக்கு இல்லைங்களா, ஆஹ் கும்பகோணம் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு அதுல அங்கேயும் வந்து அவங்க பத்திரகாளி, இந்த பத்திரகாளி அவதார தினமாகவே நம்ம வந்து நவராத்திரியுடைய ஏழாவது நாள் வருகின்றது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நவராத்திரியின் போது முடிந்தவர்கள் சண்டி ஹோமத்திலே கலந்து கொண்டு எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். முடிந்தவர்கள் வசதி உள்ளவர்கள் வீட்டிலேயும் பண்ணலாம். சில பேர் இந்த சண்டி ஹோமத்துக்கு ஆறு ஏழு கலசம் வைப்பாங்க. சிவ கலசம் ஒண்ணு, விநாயகர் கலசம், சக்தி கலசம், அப்புறம் குலதெய்வத்துக்கு உண்டான ஒரு கலசம், பத்திரகாளிக்கு உண்டான கலசம், ஆக ஐந்து கலசங்கள் முக்கியமா ஆவாகனம் செய்து இந்த பூஜை வேள்வி எல்லாம் முடிஞ்ச உடனே இந்த யாக குண்டத்துல பிரத்யங்கராக பாத்தீங்கன்னா மிளகாயும் நல்லெண்ணெயும் கலந்து போடுவாங்க. மிளகாய் நல்லெண்ணெய் க அதுல ஊற வச்சு போடும்போது எவ்வளவு மிளகாய் நடி இருந்தாலும் கொஞ்சம் கூட அந்த மிளகாயினுடைய காரம் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களை அணுகாது. அதாவது அந்த காரம் வந்து நம்முடைய குடும்பத்திலே அல்லது மனதிலே உள்ளக்கூடிய அஞ்ஞானம், அந்த பில்லி ஏவல் சூனியம் திருஷ்டி போன்ற திரை மறைவிலே, வாழ்க்கையின் மறைவிலே, இருட்டிலே இருந்து நம்மை துன்பப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய துர்சக்திகளை நிர்மூலமாக்கும். ஆக இந்த வகையில சண்டி ஹோமத்துல அனைவரும் கலந்து கொண்டு பத்ரகாளியினுடைய அருளை பெற்று, சண்டிகா தேவியினுடைய அருளை பெற்று எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.